ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலில் குடியிருக்கும் இந்த வராகி அம்மாதான் உனக்கு வாக்கு கொடுப்பதற்காக வந்தேன். ஏன்னா இந்த சூழ்நிலையில உனக்காக ஒருத்தர் கூட ஆதரவா இல்லாம, உனக்காக நான் நிக்கிறேன் நம்பிக்கை கொடுக்க ஆளும் இல்லாம உன் கஷ்டங்களை வேடிக்கை பார்த்துட்டு அவங்க அவங்க வாழ்க்கையே பெருசுன்னு சுயநலமாக வாழ்ந்துகிட்டு இருக்குது எனக்கு தெரியும். உன் துணைக்கும் உன் உதவிக்கும் யார் இல்லாட்டி என்ன, உனக்காக உதவி செய்ய இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச பத்து நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் மூலமாக தான் நீ திருப்பமான வாழ்க்கையை சந்திக்க போற. இனி உன் வாழ்க்கையில நிறைய திருப்பு முனைகள் இருக்கும். நீ சந்திக்கிற ஒவ்வொரு திருப்பு முனையுமே உன் வாழ்க்கையவே மாத்தி நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்துடும். ஆமியன் செல்லமே, இத்தனை நாட்களாக இருளாக இருந்த துன்பத்தை மட்டுமே பார்த்த உனக்கு இப்போது இன்பத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். இதுவரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சு பிரச்சனைகளை மட்டுமே பாடமாக கத்துக்கிட்ட உன் வாழ்க்கையில இன்பம்னா எப்படி இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்படி இருக்கும்ன்றத உனக்கு அனுபவிக்க கொடுக்க போறேன். இத்தனை நாளா நான் நினைச்சது எதுவுமே நடக்கல, நான் கேட்டது எதுவுமே கிடைக்கலன்னு தானே தினமும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா ஒரு காரணத்தோடு தான் நான் எல்லாத்தையுமே உனக்கு தள்ளி வச்சிருந்தேன். இப்போது அதை உனக்கு புரிய வச்சு நீ கேட்டதையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் தஞ்சையிலிருந்து உன்னை தேடி வந்தேன். எந்த நேரத்துல உனக்கு என்ன தேவைன்னு நான் தருவேன்னு சொன்னது போல நீயும் என் மேல நம்பிக்கை வச்சு காத்திருந்தது போலதான் இப்பொழுதே உனக்கான கெட்டதையெல்லாம் அழிச்சு நீ ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். உன் மனசு படுற பாட்டை பார்த்து, நீ கவலைப்படுறத பார்த்து, நீ வருத்தப்படுறத பார்த்து பொறுக்க முடியாம தான் நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே. ஆனா இன்னுமே உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சியோ சந்தோஷமோ நிம்மதியோ இல்லை. ஏன்னா உன் ஆசைகள் இதோட முடியல. இன்னும் இன்னும் உனக்கு நிறைய ஆசை இருக்கு. உன் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். உன் பிள்ளைங்க உன் குடும்பம்னு எல்லாரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அவங்கெல்லாம் நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும்னு உனக்கு நிறைய ஆசை இருக்கு. உன்னை பெத்தவங்களையும் நல்லா வச்சு பார்த்துக்கணுன்ற அந்த ஆசையும் இருக்கு. இத்தனை ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இந்த வராகி அம்மா எப்படி எதுவும் செய்யாம இருப்பேன்? அதனாலதான் உனக்கு தேவையானதை உன் கைகளிலேயே கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்தேன். நான் கொடுக்க போறது எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் செய்றேன்னு புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியோட ஏத்துக்குவியா?
உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நீ நிற்கதியாக நிராதரவாக தவிச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் நான் உன்னை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்தேன். உனக்கு அன்பையும் ஆதரவையும் தருவதற்கு இந்த வராகியம்மா நான் ஒருத்தி தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு அவசரத்துக்கு உதவி செஞ்சிருக்க. அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது ஓடி போய் மொத ஆளா நின்று ஆறுதல் சொல்லியிருக்க. ஆனா ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. ஓடி போய் உதவி செய்யறது நல்ல விஷயம். ஆனா அடுத்தவங்களுடைய கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் உன்னால தீர்க்க முடியுமான்னு யோசி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வேற, அவங்களுடைய தலையெழுத்து வேற, அவங்களுடைய வாழ்க்கைக்கான எண்ணம் வேற, அவர்கள் படைக்கப்பட்டதற்கான காரணமும் வேற. அப்படி இருக்கும்போது எல்லாரும் எல்லா பிரச்சனைகளையும் அவர்களிடமிருந்து மீட்டு தர ஒன்னால முடியாது. அதற்கு பதிலாக அவங்க பிரச்சனையில இருக்கும்போது உன்னால முடிஞ்ச ஆறுதல்களை சொல்லு. உன்னுடைய ஆதரவும் அரவணைப்பும் இருந்தாலே அவங்க அதிலிருந்து மீண்டு வந்துட முடியும். எல்லாருடைய பிரச்சனையையும் தீர்க்க முயற்சி செய்வதற்கு பதிலாக உன்னால முடிஞ்ச உதவியை நீ செய்யும் போது அவங்க தானாகவே அதை தீர்த்துக்கிறது தானே சரியாக இருக்கும். அவங்களுக்கே அந்த பிரச்சனைக்கான காரணம் தெரிய வரும்போது, அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரிய வரும்போதுதான் அடுத்த முறை அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன். நோய் நொடி இல்லாம வாழ்க்கையை நிம்மதியா வாழணும்னு என்கிட்ட கேட்டதாலதான் இப்போதே உனக்கான நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நீண்ட ஆயுளோட வாழ வைப்பதற்காக உன்னை சுத்தி பாதுகாப்பு கவசமாக நான் இருந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், உன் சந்தர்ப்ப சூழ்நிலை எவ்வளவு துன்பம் மிகுந்ததாக இருந்தாலும் அதை எப்போதும் யாருக்கிட்டையும் போய் சொல்லாத. ஏன்னா வலியும் வேதனையும் உனக்கு தான் பெருசே தவிர மற்றவங்க அதை சும்மா வேடிக்கை கதையாக தான் பார்க்குறாங்கன்றத இன்னுமா நீ புரிஞ்சுக்கல? நீ ரொம்ப வருத்தப்பட்டு மனசு கஷ்டத்தோட உன் மன பாரத்தையெல்லாம் இறக்கி வைக்கணும்னு நினைச்சு சொல்லும்போது அடுத்தவங்க அதை கதை போல கேட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் உன் வீட்டு கதையெல்லாம் பேசுறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அன்பின் வடிவமாக நீ இருக்கிறதுனால எல்லாரையும் முழுசா நம்புற. யாராவது கொஞ்சம் அன்பா பாசமா சிரிச்சு பேசிட்டாலும் உடனே அவங்களுக்கு அடிமையாகவே நீ மாறிடுற. ஆனா எல்லாருமே நீ நினைச்சது போல இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல சுயநலம் அதிகமா இருக்கு. அதனால உனக்கு என்ன கிடைச்சதோ அதை மட்டும் மகிழ்ச்சியாக ஏத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு உன் வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. அன்புக்காக ஏங்கி அடுத்தவங்களை தேடி தேடி போனீனா ஒரு கட்டத்துல அவங்க உன்னை அலட்சியம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும். அனுபவங்களை மறுபடி மறுபடி நான் உனக்கு கொடுக்கறதே நீ யாருக்கிட்டையும் போய் ஏமாந்து நின்ற கூடாது, கஷ்டப்பட்டு நிக்க கூடாதுங்கிறதுக்காக தான். யார்கிட்டையாவது கெஞ்சி கேட்டு நீ பெறக்கூடிய அன்பும் பாசமும் நிச்சயம் உனக்கு துன்பத்தை மட்டும்தான் தரும். அதற்கு பதிலாக நீ என் மேல அன்பு செலுத்தினா அந்த அன்பை பல மடங்காக உனக்கு நான் திருப்பி தருவேன். உனக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சுதானே அதை மீண்டும் மீண்டும் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சில வேலைகளை நீ செஞ்சு முடிக்கணும்னா அதுக்கு நீயும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். முதல்ல உன் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. அப்போதுதானே நீ வேண்டியதை என்னிடமிருந்து பெற முடியும். நேர்மறை எண்ணங்களை அதிகமாக்கு. திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணைன்னு சொல்றது போல இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீயும் என்னைய நம்பி உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா நானே உனக்கு நல்ல வழி காட்டுவேன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமேலும் நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் விதத்தில்தான் ராஜ யோகத்தை உனக்கு கொடுக்கணும்னு முடிவு செஞ்சிருக்கேன். நீ எதை நினைச்சு கண்ணீர் வடிச்சியோ அதை நான் உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன். நீ எதை இழந்துட்டோன்னு நினைச்சு வருத்தப்பட்டியோ அது மீண்டும் உனக்கே கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ கவலைப்படும் போதெல்லாம் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. இப்போதே இரு. நீ நினைச்சதை விட உன்னை நல்ல நிலைமைக்கு, உயர்ந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன். தேவையில்லாம இந்த கவலைங்கிற குப்பைகளை உன் மனசுக்குள்ள சேர்த்து வைக்காத. குப்பை எப்பவுமே வீட்டுக்குள்ள தானா வந்து சேர்ந்துரும். ஆனா அதை நீ தான் வெளியே தூக்கி போடணும். அதே போல உன் மனசுக்குள்ளேயும் கவலைகள் தானா வந்து உக்காந்துக்கும். நீ தான் அதை அகற்றணும் என் செல்லமே. கவலைகளும் குப்பைகளும் ரெண்டுமே ஒண்ணுதான். நீ அதை எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை ஆரோக்கியமற்றதாக போயிடும். குப்பை வீட்டில இருந்தா எப்படி உடல் நலம் கெடுமோ அதே போல உன்னுடைய கவலைகள் உன் மனசை ஆக்கிரமிக்கும் போது உன் மன ஆரோக்கியம் கெட்டு போய் மனசுல நிம்மதி இல்லாம தவிக்க ஆரம்பிச்சிருவ. அதனாலதான் கவலைப்படாத, என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு சமாளிக்க முடியும்ன்ற நம்பிக்கையோட தைரியத்தோட இருக்க சொல்றேன். உன்னை சுத்தி உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கதான் செய்வாங்க. ஒருத்தர் ஏமாத்துறவனா இருப்பான், ஒருத்தன் துரோகியா இருப்பான், ஒருத்தன் பழி வாங்குறவனா இருப்பான், ஒருத்தன் கெட்ட எண்ணத்தோட இருப்பான். ஆனா யார் எப்படி இருந்தாலும் அவங்கள மாத்தவோ திருத்தவோ உன்னால முடியாது. ஆனா அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க உன்னால் முடியும் அல்லவா? நல்லவங்களை உன் கூட வச்சுக்கிறதும் கெட்டவங்களை விட்டு நீ விலகி நிக்கிறதும் உன் கைகளில் தான் இருக்கு. அதுதான் உன்னுடைய பொறுப்பும். எப்பவுமே நல்லவங்களை மட்டுமே நாடிப்போ, கெட்டவங்களை விட்டு விலகி நிக்க பழகு என் செல்லமே. இந்த வராகி அம்மாவின் கடைக்கன் பார்வை மட்டுமல்ல, நேரான நிமிர்ந்த பார்வையும் உன் மேலதான் இருக்கு. அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுற? எல்லாத்தையும் நான் சரி செய்றேன். இப்போது ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையில வலிகளையும் வேதனைகளையும் போக்கி அழகான அற்புதத்தை நிகழ வைக்க நான் வந்துட்டேன். நான் உன் மேல இறக்கப்படல, நீ கஷ்டப்படுறதை வேடிக்கை பார்க்கிறேன். உனக்காக எந்த நல்லதுமே செய்யலன்னு நினைச்சுதானே நீ என் மேல வருத்தத்தோட கோபத்தோட இருக்க.
ஆனா உண்மை என்னன்னா, உனக்கான நல்லது நடப்பதற்காக தான் சில விஷயங்கள்ல அமைதியாவே இருக்கேன். எல்லா கெட்டதும் நல்லதுல தான் முடியுங்கிறத புரிஞ்சுட்டு அமைதியாக இரு. என் கண்ணின் இமை போல நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையில எப்படி கெட்டது நடக்க விடுவேன்? உனக்கான விடியல் தான் வரப்போகுது. இனிமேலாவது அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நீ சூடு போட்டுக்காம அவங்கள போல வாழணும், அவங்க வீட்டில் இருக்கிறது போல நம்மளும் பொருள் வாங்கணும், அவங்க உடுத்துற உடைகளை போல நம்மளும் வாங்கணும்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து வாழ நினைக்காம உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டு போ. எந்த சூழ்நிலையிலும் புலம்பிக்கிட்டே இருக்காத. உனக்காக நான் இருக்கேன்றத நீ மறக்கவே கூடாது என் செல்லமே. அது இல்லை இது இல்லை அது வேணும் இது வேணும்னு ஏக்கங்களிலேயே தவிப்பது வாழ்க்கை கிடையாது. எது இருக்கோ எது கிடைச்சிருக்கோ அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றது தான் வாழ்க்கை. எப்போதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் தீரும்னு தெரியலைனாலும் நிச்சயமா ஒரு நாள் எல்லாமே சரியாயிடுன்ற அந்த நம்பிக்கையில தானே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த வராகியம்மா எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போலவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரேன். உன்கிட்ட கர்ம வினையை காட்ட வந்தவங்கெல்லாம் அவங்க கர்ம வினையை தீர்க்க வர்றதுக்காக உனக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டு போவாங்க. ஆனா நீ ஒருபோதும் யாருடைய பாவ மூட்டையையும் சுமக்காதே. எப்போதும் நல்லதையே செஞ்சு புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய பிள்ளையாக இரு. யாராவது உன்னை வேதனைப்படுத்தினாலும் நீ வருந்தாதே என் செல்லமே. யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலுமே கூட அதை முழுசா என் பொறுப்புல விட்டுட்டு நீ போய்கிட்டே இரு. தினமும் தூக்கம் இல்லாம கண்டதையும் யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இரவு பொழுதை கடந்து வந்துடுற. அப்புறம் காலையில முழுவதும் தூக்கம் இல்லாததால அதிகமான அழுத்தத்தோட எதையுமே சரியா செய்ய முடியாம தவிக்கிற, திணற, திண்டாடுற, கவலைப்படுற, அப்புறம் கத்துற, கோபப்படுற. இந்த கவலை, கோபம், எரிச்சல் எல்லாமே நீ சரியா தூங்காததுனாலதான் வர்றதுன்னு இன்னுமா உனக்கு புரியல? மகிழ்ச்சியே இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்க போகுது. என் அருளால உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல மாத்த போறேன். அதற்கான மாற்றங்களை தான் இப்போது நான் செய்ய வந்திருக்கேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போலவே நடக்கும் என் செல்லமே.